ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வந்து கலைஞர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் வந்து கே தேவர் அவருடைய பெயரை வைக்கணும். இல்லை இன்னைக்கு முதலமைச்சர் செஞ்சிருக்கிறார்ல, ஜல்லிக்கட்டுக்காக இன்னைக்கு மைதானம் அமைச்சிருக்கிறாரு.
கர்நா என்ன பண்ணிருக்காரு? ஜல்லிக்கட்டு மைதானம்னா அவங்க அப்பா பேரை வைக்கணுமா? தமிழ்நாடுன்னா அவங்க அப்பா விட்டு சொத்தா? தமிழ்நாடால கருணாநிதி நாடா? இன்னொரு பக்கம் அஞ்சு ஒத்தம்மா பேரை வந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறாங்க. அஞ்சு ஒத்தம்மா அம்மாவுக்கும் இங்க இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு துணை முதல்வராக போறாரு, அறிவிக்க போறாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கே அவர் வந்து அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர். அப்ப இன்னைக்கே அதிகார மையம் உதயநிதி ஸ்டாலின் தான்.
இப்பவே எப்படி சொல்லுவீங்க? அதாவது உதயநிதி அவர்கள் இன்னும் துணை முதல்வர் ஆகல, ஆனா இவர் திட்டங்களுக்கு கையெழுத்து போடுவார்.
உதயநிதி உதயநிதிக்கு என்ன, அதாவது உதயநிதிக்கு நாற்பது வயசு வரைக்கும் அரசியல் நேரடி தொடர்பு கிடையாது. அரசியல் பற்றியான ஒரு புரிதல் கிடையாது, பெரிய வரலாற்று அறிவோ எதுவுமே கிடையாது.
நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக இன்னைக்கு அறிவிக்க போறாங்க, ஒருவேளை அண்ணி வர போறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
இல்லை, அதெல்லாம் அது வந்து யூகங்கள். அண்ணி வந்து வழக்கறிஞர் பாசில் இருக்காங்க, கட்சியில் அவங்க உறுப்பினர் தான் வழக்கறிஞர் பாசில் இருக்கிறாங்க. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு இடும்பாவனம் கார்த்திக் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். நான் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பொங்கல் பண்டிகை வருது. இப்ப மதுரையில வந்து ஜல்லிக்கட்டு நடக்க போகுது. இந்த ஜல்லிக்கட்டுல வந்து இன்னைக்கு வந்து காளைகளை அவுத்து விடும்போது இதுல வந்து முதல் காளையாக தேவேந்திர வேளாளர் காளையை அவுத்து விடுவார் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றாரு. ஏற்கனவே இங்கே பேர் வைப்பதில் வந்து நிறைய ஜாதிய பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கு. இப்ப சீமான் அவர்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டு விவகாரத்துல இந்த ஒரு ஜாதிய பிரச்சனைகளை ஒன்று ஒன்ற மாதிரி பேசிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம ஜாதியெல்லாம் ஒன்றும் இது பண்ணல. ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழோட பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. அது வந்து பல ஆண்டுகளுக்கு பல ஆண்டுகள்னா நம்ம வரலாறு நடிகளை பார்க்குற அளவுக்கு அவ்வளவு தொன்ம விளையாட்டு. அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அந்த பதினஞ்சு ப பதினஞ்சு பதினெட்டு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சுல, அதுக்கு முன்பாக வந்து ஒரு மதுரை சார்ந்த விளையாட்டு, மதுரை அவனியா அவனியாபுரம், அலங்காநல்லூர் அது சார்ந்த விளையாட்டுன்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கும் பிறகு வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டின பிறகு ஆனால் நம்ம உலகப்பூர்வமாக உணர தொடங்குறோம். இது வந்து அந்த மக்களுக்கு மட்டுமான, அந்த உள்ளூர் மக்களுக்கு மட்டுமான விளையாட்டு இல்லை, தமிழரின் பாரம்பரிய விளையாட்டு அப்படின்னு. அதில் வந்து ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து சாதிய துவேஷம் வந்துட போகுது அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வந்து கலைஞர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சீமான் அவர்கள் வந்து புதுசாக இங்கே வந்து இங்கே வந்து மு க தேவர் அவருடைய பெயரை வைக்கணும், இன்னும் மற்றும் பல தலைவர்களுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு ஜாதியை இப்போ யார் பேரை வைப்பது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை கிளப்பி விடுறாரு.
ஐயா மூக்கையாத்தேவர் பேர் வைக்கலாம். அவர் வந்து என்ன சொல்றது, அவரை வந்து ஒரு சாதிக்கான அடையாளமாக பார்க்க முடியாது. அவரை எல்லா சமூக மக்களும் கொண்டாடுவாங்க. அவர் எல்லாருக்குமான உரிமைகளுக்காக எல்லாரோட நலனுக்காக போராடி வருதா. சரி, அந்த பேரை கூட வச்சுக்கோமே, அது அதுதான் பிரச்சனை அப்படின்னா சாதியா ஆயிடும் அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுட்டா வச்சுக்கிட்டா கூட, அப்ப நீங்க பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் வைக்கலாமே, மதுரை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் பேர் வைக்கலாமே, இல்லை வந்து மதுரையில இருந்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க பேர் வைக்கலாம், முன்னோர்கள் இருந்தாங்க அவங்க பேர் வைக்கலாம். இறந்து போன மொழி போராட்ட தியாகிகள், நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகள், மறைக்கப்பட்ட தமிழ் பேரறிஞர்கள், இல்லை வந்து தமிழ் முன்னோர்கள், மூதாதையர்கள் அப்படின்னு யாராவது பேரே வைக்கலாம். கருணாநிதி பேர் எதுக்கு வைக்கணும்? வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன தொடர்பு?
இல்ல, இத்தனை ஆண்டு காலமாக திராவிட ஆட்சி ஆண்டிருக்கு இந்த இந்த ஒரு விடயத்தை யாருமே செய்யல. இன்னைக்கு முதலமைச்சர் செஞ்சிருக்கிறார்ல, ஜல்லிக்கட்டுக்காக இன்னைக்கு மைதானம் அமைச்சிருக்கிறாரு.
கருணா என்ன பண்ணிருக்காரு? ஜல்லிக்கட்டு மைதானம்னா அவங்க அப்பா பேர் தான் வைக்கணுமா? தமிழ்நாடுன்னா அவங்க அப்பா வீட்டு சொத்தா? நிர்மலா சீதாராமனை பத்தி கேட்கறாங்க உதயநிதி ஐயா. கேட்குறப்ப உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கறாங்க. இதுனா உங்க அப்பா வீட்டு சொத்தா? எதுக்கு வைக்கணும்? கருணாநிதிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு அடையாளம் இருக்குது? கருணாநிதி சிலை வைக்கிறீங்க, கருணாநிதி பேரை வைக்கிறீங்க, பல இடங்கள்ல கருணாநிதி கருணாநிதி இருக்குது, கலைஞர்னு இருக்குது. எதுக்கு திரும்ப கலைஞருக்குன்னு பேர் வைக்கணும்?
இல்ல, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில முதலமைச்சர் விமர்சனம் பண்ணவரை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. இன்னைக்கு இடும்பாவனம் கார்த்தியும் வந்து இன்னைக்கு வந்து அவங்க அப்பாவா அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு. உங்க மீதும் கைது நடவடிக்கை எடுத்தாங்க.
அதெல்லாம் நம்ம அதெல்லாம் அதுக்கெல்லாம் தரத்தான் இருக்கிறோம். இது குறைவான விமர்சனம், ரொம்ப நாகரிகமாக பேசுகிறோம், ரொம்ப நாகரிகம் கண்ணியமாக பேசுகிறோம், அவ்வளவுதான். இதுல வந்து அவர் பேரை வைக்கணும். திமுக திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில தான் ஜல்லிக்கட்டு மீதான தடையை போடுவதற்கான அந்த அடித்தளம் போடப்பட்டது. ஜெயராம் ரமேஷ் அன்னைக்கு அமைச்சராக இருக்கிறப்ப தான். அப்படிப்பட்ட இதுல வந்து அந்த போராடுறாங்க, மக்கள் போராடுறாங்க. அன்னைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் ஜல்லிக்கட்டு உரிமைக்காக அன்னைக்கு போராடினாங்க. அதுல திமுகவுக்கு என்ன பங்கு இருக்குது? அப்படிலாம் திமுக ஒரு பங்கும் இல்லையே. எதுக்கு கருணாநிதி பேர் வைக்கணும்? எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் வைப்பாங்கன்னா எப்படி? இது என்ன த தமிழ்நாடா இல்லை கருணாநிதி நாடா? இன்னொரு பக்கம் அஞ்சுகத்தம்மா பேரை வந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறாங்க. அஞ்சுகத்தம்மாவுக்கு அம்மாவுக்கும் இங்கே இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? கருணாநிதியை பெற்றெடுத்தாங்கிற தாண்டி அவங்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குது. அஞ்சுகத்தம்மா பேரை வைக்கணும்னா நீ புதுசாக கட்டடத்தை கட்டு, கட்டடத்தை கட்டி கட்டடத்துக்கு பேர் வை. இல்லை அண்ணா அறிவாலயம் மாத்திட்டு அஞ்சுகத்தம்மா அறிவாலயம் போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை ரெட் ஜெயின் மூவிஸ்னு வைக்கிற அஞ்சுகத்தம்மா மூவிஸ்னு போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை, யாரும் கேட்க போறது இல்லை. நீ ஒரு புதுசாக வீடை கட்டு, வீடை கட்டி அஞ்சுகத்தம்மா இல்லம் போடு. அதை விட்டுட்டு பேருந்து நிலையத்துக்கு ஏன் வைக்கணும்? எண்ணற்ற தமிழ் மூதாதையர்கள் இருக்கிறாங்க, தமிழ் ஆளுமைகள் இருக்கிறாங்க, இறந்து போன ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்க பேர் இருக்குது, அவங்க பேர் வைக்கலாம்ல. அவங்க பேர் வைக்காம தில்லையாடி வள்ளியம்மை பேர் வைக்கலாம். இல்லை இங்கே ஒன்றும் வேண்டாம், முத்துலட்சுமி ரெட்டி இருந்தாங்க, முதல் பெண் மருத்துவர், அவங்க பேர் வைக்கலாம். சத்தியவாணி முத்துங்கிற ஒரு தி திமுகல இருந்து விலகின ஒரு போராளி இருந்தாங்க, அவங்க பேர் வைக்கலாம்.
இல்ல, அவங்க நினைப்பாங்களே இன்னைக்கு சீமான் அவர்கள் சொல்ற பேரை தான் நம்ம மைதானத்துக்கு வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
எண்ணற்றவர் இருக்காங்க. இல்லை யாராவது வைங்களேன், தமிழின மூதாதையர்கள்ல பெண் ஆளுமைகள்ல இல்லை வேலுநாச்சியார் பேர் வைக்கலாம், இல்லை குயிலி பேர் வைக்கலாம், யார் பேரா வைக்கணும்? எதுக்கு அஞ்சு கத்தமா பேர் வைக்கணும்? உங்க பாசத்தை காட்ட வந்து பேருந்து நிலையம் தான் கிடைச்சா, மக்களின் சொத்து தான் கிடைச்சா, மக்களின் வரிப்பணம் தான் கிடைச்சா, அதே வைக்கணும் அஞ்சு கத்தமாளுக்கு அப்படின்னு அவசியம் இருக்குது. அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு தொடர்பு இருக்குது. கருணாநிதியை பெற்றெடுத்தவங்க, முத்துவேலரோட மனைவி, அதை தாண்டி அஞ்சு குத்தமாளுக்கு நாட்டுக்கு தொடர்பு இருக்குது. அவங்க பேரை ஏன் வைக்கணும்? அப்ப இதெல்லாம் எவ்வளவு வெட்கக்கேடு, எவ்வளவு கேவலம் பாருங்க. தனிநபர் வழிபாட்டின் உச்சத்தில் இருக்கு தமிழ்நாடு. தனிநபர் வழிபாட்டின் உச்சத்துல எங்கேயாவது வெளிநாடுகளின் நிலைமை உண்டா? ஒருத்தர் வந்து ஒருத்தரை கொண்டாடணும், அந்த மக்கள் கொண்டாடணும், அந்த நாடு கொண்டாடணும்னா அவங்க செயல்பாட்டின் வழியா போற்றப்படணும். செயல்பாடு தான் வந்து தலைமுறை கடந்து நிற்கணும். காமராசர் வந்து போற்றப்படுறாரு இன்னைக்குன்னா நாம காமராசர் ஆட்சியில் வாழலை, காமராசர் நாம பார்த்தது இல்லை. தலைமுறை கடந்து சந்ததி கடந்து அரை நூற்றாண்டு அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கடந்தும் கூட காமராசரை நினைவு கூர்றோம்னா அந்த பணி மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த பணியும் அந்த செயல்பாடும் புகழ் வெளிச்சம் தருது. அது தலைமுறை கடந்து மக்கள் மனங்கள் நிலைக்க செய்யுது. அப்படி செயல்பாட்டின் வழிதான் ஒரு தலைவர் கொண்டாடப்படணுமே ஒழிய நாள் புறமும் சிலையை வைக்கிறது, எல்லா இடத்துக்கும் பேரை சுட்டுறதுன்னா இது அடாவடித்தனம், இது அயோக்கியத்தனம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு துணை முதல்வராக போறாரு, அறிவிக்க போறாங்க கூடிய விரைவில் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இதை நம்ம எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கே அவர் வந்து அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர் தான். அதிகாரம் பூரா அங்கே தான் இருக்குது. ஒன்று ஐயா ஸ்டாலின், இல்லைன்னா ஐயா உதயநிதி, அதிகாரம் அங்கே தான் இருக்குது.
நீங்க ஆனா ஊனானா நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து அதை தான் குற்றச்சாட்டு சொல்றீங்க.
நான் எளிமையாக சொல்கிறேன், இல்லை எளிமையாக சொல்கிறேனே, இவ வந்து ஸ்டாலின்ட்ட ஐயா ஸ்டாலின்ட்ட வெள்ள நிவாரணத்துக்கான காசு கொடுக்குறாங்க அப்படின்னா அவர் முதலமைச்சர் கொடுக்குறாங்க. ஆனால் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட ஏன் கொடுக்குறாங்க? நடிகர்கள்லாம் சிவகார்த்திகேயன் போய் அவர்கிட்ட கொடுக்குறாரு, வடிவேலு போய் அவர்கிட்ட கொடுக்குறாரு. எதுக்கு?
அவர் யங்ஸ்டர்ஸா இருக்காரு, போய் கொடுக்குறாங்க.
புரோட்டோகால் என்ன, விதி என்ன, மரபு என்ன? மற்ற அமைச்சர் கொடுத்துட முடியுமா? ஒன்று வேண்டாம், அன்பில் மகேஷ் பொய்யாமல்கிட்ட கொடுத்துட முடியுமா? இல்லை புதுக்கோட்டை மேலதான் இருக்கிற அமைச்சர் அவர்கிட்ட கொடுத்துட முடியுமா? இல்லை வந்து மனோ தங்கராஜ் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்துட முடியுமா? ஏன் இவர்கிட்ட தர்றாங்க? அவரு அப்புறம் இவர். அதாவது அவர் சொன்னார்ல, அவர் பெரியவர், இவர் சின்னவர். அப்ப பெரியவர் இல்லைன்னா சின்னவர். அப்ப என்னைக்கே சொல்லிட்டாங்க அவங்க. அப்ப இன்னைக்கே அதிகார மையம் உதயநிதி ஸ்டாலின் தான்.
இல்ல அவர் இளைஞர் வந்துட்டாரு, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சொல்றீங்க, வயசாயிட்டாரு, அவருக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லி எல்லாரும் நீங்க உங்களை போன்றவங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு, இப்ப அப்ப அவரையும் விமர்சனம் பண்ணுவீங்களா?
தகுதி அடிப்படை தானே பண்ணணும். என்ன அங்க விதியோ என்ன மரபோ தானே பின்பற்றப்படணும். அவரோட மகன்கிறதுனால தான் கொண்டு வரப்பட்டாரு. அவர் மகன்கிறதுனால தான் எண்ணற்ற நிதித்துறை அமைச்சருக்கு இல்லாத முக்கியத்துவம், இன்ன பிற துறையை உள்ளா உள்ளாட்சித்துறை உள்ளாட்சித்துறை கூட ஐயா ஸ்டாலின் இருக்குன்னு நினைக்கிறேன், இன்ன பிற துறையை சார்ந்த அமைச்சர்களுக்கு இல்லாத முக்கியத்துவம் அது உதயநிதிக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா ஏன்னா ஒரு மகன்கிறதான். விளையாட்டுத்துறை அமைச்சர் கடந்த காலத்தை யாரு? கடந்த காலத்துல விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சா? அப்படிலாம் கொடுக்கப்படலையே. அப்ப ஏற்கனவே அதிகார மையமாக தான் விளங்குறாரு. ஒரு அதிகாரப்பூர்வமற்ற துணை முதலமைச்சராக தான் விளங்குறாரு. இன்னும் இப்போ வந்தாருன்னா இன்னும் பல துறைகளை கொடுத்து அவரை முதன்மைப்படுத்துவாங்க. கருணாநிதி ஆட்சி காலத்துல வந்து ஐயா ஸ்டாலின் துணை முதலமைச்சர் இருந்த துணை முதலமைச்சர் இருந்தார். துணை முதலமைச்சர் இருந்தப்ப தான் அந்த மீத்தல் எடுக்கிற அந்த கொடிய திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாரு. அதே போல இவர் துணை முதலமைச்சராக போட்டா இன்னும் கொடிய திட்டங்களை அனுமதி கொடுப்பாரு.
நீங்க அதை இப்பவே எப்படி சொல்லுவீங்க?
ஆகட்டும்.
அதாவது உதயநிதி அவர்கள் இன்னும் துணை முதல்வர் ஆகல, ஆனா இவர் திட்டங்களுக்கு கையெழுத்து போடுவாரு.
உதயநிதி உதயநிதிக்கு என்ன, அதான் உதயநிதிக்கு நாற்பது வயசு வரைக்கும் அரசியல் நேரடி தொடர்பு கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. அரசியல் பற்றியான ஒரு புரிதல் கிடையாது, பெருசா புரிதல் கிடையாது, பெரிய வரலாற்று அறிவோ எதுவுமே கிடையாது. நான் வந்து போற போக்கில் சொல்லலை, உண்மையே அதான். இங்க ஏழாம் அறிவும் படம் வருது, ஸ்ருதிஹாசன் வசனம் பேசுறாங்க. என்னன்னா அந்த நாட்டை கெடுத்தது ரிசர்வேஷன், கனெக்ஷன், கரப்ஷன்ங்கிறாங்க. ரிசர்வேஷனுங்கிறது இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு வந்து நாட்டை கெடுச்சுன்னு வசனம் வருது. இந்த படத்தோட கதாநாயகன் சூர்யா ஒரு அரசியல் குடும்பத்துல பிறந்தவர் இல்லை. இன்னும் சொல்ல போனா இடஒதுக்கீட்டான தேவை வந்து அவருக்கு இல்லை, ஏன்னா அவர் வந்து ஒரு பணக்கார குடும்பத்தை பிறந்தவர் தான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்குது, அந்த வசனத்தை நீக்குங்கிறது. ஆனா படத்தோட தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய உதயநிதி இல்ல, அது தேவையில்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறார். இடஒதுக்கீடுன்னு அது வந்து மறைமுகமெல்லாம் சொல்ற, மறைமுகமாலாம் சொல்லல, நேரடியாக குற்றச்சாட்டு. ஆனா அதை புரிஞ்சுக்க முடியாம பரவாயில்ல எடுத்துட்டு போட்டுன்னு வச்சுட்டார். அப்போ உதயநிதிக்கு வயசு என்ன தெரியுமா? முப்பத்தி மூணு. அப்போ முப்பத்தி மூணு வயசுல அவர் எந்த புரிதலும் இல்லை. அவர் நாற்பத்தாறு வயசுல வந்து நின்றுட்டு சனாதனத்தை ஒழிக்க போறேன்னு சொன்னா நாங்கள் என்ன பண்ணுமா? சனாதனம்னா என்னன்னு தெரியுமா உதயநிதிக்கு? இந்த எண்ணற்ற பேட்டிகள் கொடுத்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின். எல்லாமே திரைத்துறை சார்ந்த பேட்டி தான். ஒரு அரை மணி நேரம் இது போல ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அரசியல் சார்ந்த பேட்டி கொடுத்திருக்காரா, பேசியிருக்காரா? தமிழ்நாடு முழுக்க திராவிட மாடல் பயிற்சி கூட்டம் நடக்குது. மாநில சுயாட்சி, திராவிட இயக்க வரலாறு ரெண்டு தலைப்புல. இதுல வந்து திமுகவோட உறுப்பினர் அல்லாத ஜெ ஜெயரஞ்சன், ஆஹ் கொளத்தூர்மணி, இன்னப்புற ஆட்கள்லாம் பேசுறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல, ஒரே ஒரு இடத்துல மாநில சுயாட்சி வரலாறு குறித்தோ திராவிட இயக்க வரலாறு குறித்தோ உதயநிதி பேசியிருக்காரா?
அவர் பேசாததான் உங்களுக்கு பிரச்சனை.
பேச தெரியாதுங்க, அவருக்கு தெரியாது. அதெல்லாம்
அவர் பேசிட்டா துணை முதலமைச்சர் முதலமைச்சரா ஏத்துப்பீங்க.
பேசும்போது பேச சொல்லுங்க, பேச அவரும் தெரியாது. அப்படிப்பட்டவர் துணை முதலமைச்சர் எடுத்துனா என்ன ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் அவங்க தான் செய்ய போறாங்க. ஆனா என்ன கொள்கை முடிவு எடுப்பாங்கிறதெல்லாம் கேலி கூத்து. என்னென்ன தமிழ்நாடு வந்து இன்னும் எவ்வளவு இதுக்குள்ள போகுதுன்னு தெரியல. இதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உதய உதயநிதியை துணை முதலமைச்சராக ஆக்கி விடுங்க. ஆக்கி விட்டு அந்த கொடுமையில நடக்கிறப்ப தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்வு வரும், புரிதல் வரும். போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுங்கிறார் கிருபானந்த வாரியார். நம்ம போதிக்கிறோம், புரியல, பாதிக்க பிறகு புரியும்.
இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்க போவதாகவும் பொதுச் செயலாளர் வந்து ஒரு அறிவிப்பு இருக்க போகுது. எப்படி துணை முதலமைச்சராக இன்னைக்கு உதயநிதி அறிவிப்பு போறாங்களோ அது போல நாம் தமிழர் கட்சியிலும் ஒரு திடீர் மாற்றம் இருக்க போகுது அப்படின்றாங்க. என்ன மாற்றம் இருக்கு?
இல்லை, அதுல வந்து துணை முதலமைச்சர் அப்படின்னா ஒரு அதிகார ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு பொறுப்பு. இது வந்து கட்சி பொறுப்பு. கட்சி பொறுப்பு கட்சியின் அதிகாரத்தை நோக்கி நகரலை, நகர்ந்து கொண்டிருக்கு. இதில் ஐயா தடா சந்திரசேகர் வந்து மறைஞ்சிட்டாங்க. அதனால அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் அமர்த்தணும். அதை வந்து பொதுக்குழுவில் கூடி அறிவிப்பாங்க.
இல்ல, அது யாரும் எதிர்பார்க்காத ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளராக இன்னைக்கு அறிவிக்க போறாங்க. ஒரு எப்படி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு தன்னுடைய
இல்லை, யா யா யாரை போட்டாலும் நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதான் என்ன, ஏன்னா வந்து அண்ணனை அண்ணி புதுசாக யாரும் தெரியாதுங்கிறதுனால யாரை போட்டாலுமே உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும்.
ஒருவேளை அண்ணி வர போறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
இல்லை, அதெல்லாம் அது வந்து யூகங்கள். நாம் தமிழர் கட்சியை குற்றப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நினைக்கிறதுக்கு அவங்க உருவாக்குற ஒரு கருத்துருவாக்குகள். அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணி வந்து வழக்கறிஞர் பாசல் இருக்காங்க, கட்சியில் அவங்க உறுப்பினர் தான் வழக்கறிஞர் பாசல் இருக்கிறாங்க. கட்சியோட வழக்குகளில் பார்க்குறப்ப அந்த குழுவில இருந்து அவங்களும் பார்க்குறாங்க, அது செய்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் யூகங்கள்.
நேர்காணலில் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.